Welcome to Channel7 Tamil. நான் உங்கள் Irumathi Panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை பக்கத்தில் இருக்க விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். விஜயாலய சோழன் காலத்தில் இந்த இடம் வந்து கொஞ்சம் பேர் பெற்று விளங்குனதுனால இந்த இடத்துக்கு வந்து விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இந்த விஜயாலய சோழீஸ்வரத்தில் ஒரு சுனை கோயில் இருக்குது. இது வந்து 1000 வருடங்களுக்கு பழமையான, 1000 வருடங்களுக்கு முன்னாடி பழமையான கோயில். அது மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு குடைவரை கோயில். பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். அதாவது உள்ள இந்த சொனை இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த சொனை தெரியும், சொனை தெரியுதா? இந்த சொனைக்கு இப்போ நம்ம நிற்கிறோம்ல மேலே டாப்பு, இப்போ நம்ம நிற்கிறதுக்கு கீழே வந்து சிவன் இருக்காப்புல. ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்த ஒரு ஆராய்ச்சி மாணவர் வந்து ஒரு பார்த்துட்டு, இந்த கல்வெட்டு இருக்கு இல்லையா, இந்த கல்வெட்டுலாம் படித்து பார்த்துட்டு இதில் இருக்குது, நம்மளுக்கு பாதி எழுத்து புரியலை. ஆதி மே அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே விஜயாலய கைலாசநாதர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. பாதி இது அழிஞ்சிருக்கு இந்த கல்வெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூலாயுதம், இங்கே வந்து ஒரு கோடாரி மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்கு. இப்படி போட்டு இதுக்கு கீழே வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நம்மளுக்கு தெரியலை, தமிழ் எழுத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் அதே படிப்பாக படித்த ஒரு மாணவர் பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு, இதுக்கு கீழே சிவன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே தண்ணியாக இருக்கிறதுனால என்ன பண்ணாங்க, பசுமை புரட்சி அப்படின்ற ஒரு இயக்கம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு உள்ளே பார்க்கும்போது இந்த மலையை குடஞ்சி இந்த இடத்துக்குள்ளே ஒரு சிவன் சிலை இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் சிவராத்திரி டைமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த தண்ணியை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு உள்ளே இருக்க சிவனுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு 3 மாதத்துக்கு சிவன் வந்து தெரிவார். மற்ற மாதங்களில், அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதங்களில் வந்தீங்கன்னா சிவனை நீங்கள் பார்க்க முடியும். மற்ற மாதங்களில் வந்தீங்கன்னா நீங்கள் சிவனை பார்க்க முடியாது. இந்த மாதிரி தண்ணி வந்து அதிகமாக இருக்கும், தண்ணி ஃப்ளோவாக இருக்கும், அதனால் உங்களுக்கு தெரியாது சிவன். இதுதான் வழி. இங்கே படிக்கட்டு வழியாக வந்து இது உள்ளார இறங்கணும். உள்ளே இறங்குனீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த இடம் அந்த இடம்தான். அதுக்கு நேராக இப்படி வா, நம்ம பார்த்த இடம் தான். அதுக்கு நேராக இந்த இடத்துல கல்வெட்டு மாதிரி குடைவரை மலையை குடஞ்சி உள்ளார வந்து சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த சிவலிங்கத்தோட ஃபோட்டோ வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா இப்போ நம்ம தண்ணி இருக்கிறதுனால நம்மளால் காட்ட முடியாது. இப்போ ஃபோட்டோ உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி தானே இருக்குது, சின்ன சொன்னதானே, நம்ம இறங்கி போய் உள்ள சிவலிங்கத்தை தொட்டாது பார்த்துடலாம் அப்படின்னு யாரும் இறங்கி முயற்சி பண்ண வேணாம். ஏன்னா இதோட ஆழம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி தான் பாறை பள்ளம் பாறை பள்ளமாக இருக்கும். இது வந்து ஒரு மலை சுனைன்றதுனால எங்கே ஆழம் இருக்கும் எங்கே ஆழம் இருக்காதுன்றது நம்மளால் யூகிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு சேஃப்டி இல்லாது. தண்ணியில் இறங்குறது ஒரு சேஃப்டி கிடையாது. தண்ணியை பார்த்தோன்னே குளிக்கலாம் குதிக்கலாம் அப்படின்னு யாரும் முடிவு பண்ணி இறங்காதீங்க, அது உங்களுக்கு சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக இந்த விஜயாலய சோழீஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. அதுவும் நீங்கள் மார்ச் ஏப்ரல் மேலே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிவனை நல்லபடியாக வணங்கிட்டு போகலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Irumathi Panthalaraja. நன்றி, வணக்கம்.